Taste Daily. Taste the Daily.
Krishnagiri மாவட்டம் ஊத்தங்கரையில் கொரோனா காலத்தில் மூடப்பட்ட கிளை சிறைச்சாலையை மீண்டும் இயக்க அரசு முன்வருமா என அதிமுக ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கேள்வி எழுப்பினார். மேலும் ஊத்தங்கரை கிளை சிறைச்சாலையை சுற்றி ஆறு காவல் நிலையங்கள் உள்ளதாகவும், இங்கிருந்து தர்மபுரி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் சேலம் நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள நிலையில் கைதிகளை இங்கிருந்து அழைத்துச் செல்ல வேண்டிய நிலை ஏற்படுவதால் உடனடியாக இந்த சிறைச்சாலையை திறக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
ஊத்தங்கரை தொகுதியில் உள்ள கிளை சிறைச்சாலை கொரோனா காலத்தில் மூடப்பட்டு இருந்தது. இந்த சிறைச்சாலை மூடப்பட்டதை அரசு கவனத்திற்கு கொண்டு வந்து இதை மீண்டும் இயக்க அரசு முன்வருமாம் என கேட்டு அறிகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தமிழ்ச்செல்வம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் வணக்கம். ஊத்தங்கரை கிளை சிறைச்சாலை சுற்றி ஆறு காவல் நிலையம் உள்ளது. ஊத்தங்கரையில் சாம்பல்பட்டி, கல்லாடி, சிங்காரப்பட்டை, மத்தூர் பெண்கள் காவல் நிலையம் ஆகியவை உள்ளது. இந்த காவல் நிலையத்தில் இருந்து தருமபுரி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் சேலத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் நூறு கிலோமீட்டர் தொலைவில் தான் கைதிகளை கூட்டு செல்கிறார். அதனால உடனடியாக இந்த சிறைச்சாலையை திறக்குமாறு பேரவை வாயில் தலைவர் வாயிலாக அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.